ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்ககால எழுச்சிகள் என்ற தலைப்பிலிருந்து ஆறாவது வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ ஓடாநிலை என்ற இடம் பார்த்திங்கன்னா தீரன் சின்னமலைக்கும் பிரிட்டிஷ்காருக்கும் நடந்த போர் வந்து எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஓடாநிலை என்ற இடத்துல வந்து நடைபெற்றிருக்கும். தீரன் சின்னமலை என்பவர் பார்த்திங்கன்னா கொரில்லா போர் முறையை வந்து கண்ட கையாண்டு இருப்பார் பிரிட்டிஷாருக்கு எதிராக. அதே போல் மராத்தியர்கள் வந் மராத்தியர்கள் என்ற தலைப்பில் வந்து ஒருத்தர் வந்து கொரில்லா போர் முறையை வந்து கையாண்டிருப்பார். அவர் யாருன்னு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தில் ஜூலை முப்பத்தி ஒன்றில் வந்து தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து எப்போது தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்றில் எந்த இடத்தில்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில் வந்து தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் புரட்சி எப்போது நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த கொஷின் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா சர் ஜான் கிராடக் என்பவர் வெளியிட்ட புதிய இராணுவ விதிமுறை விதிமுறைகள் படி வேலூர் புரட்சி வந்து நடைபெற்றிருக்கும். அதாவது இந்த புதிய இராணுவத்தில் வந்து இந்தியர்களை வந்து சேர்த்தணும்னா அவங்க வந்து புதிய புது புது இராணுவ விதிமுறைகளை வந்து இவர் போட்டிருப்பார், சர் ஜான் கிராடக் என்பவர் போட்டிருப்பார். அது வந்து இந்திய மக்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்காது, அதனால் இந்த புரட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ வேலூர் புரட்சி பார்த்திங்கன்னா முதல் மற்றும் இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் மூலம் வந்து புரட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். இது கேட்கலாம், வேலூர் புரட்சி எப்போது நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. அதே போல் யா எந்த படைப்பிரிவில் வந்து எந்த படைப்பிரிவு வந்து புரட்சி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் படைப்பிரிவு மற்றும் இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் வந்து இந்த கழகத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. மேஜர் கூட்ஸ் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பி தகவல் தகவல் கொடுத்தார். யார் வந்து தகவல் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் கூட்ஸ் என்பவர் வந்து வேலூர் புரட்சி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு சொல்லியிருப்பாருன்னா கர்னல் கில்லஸ்பி என்பவருக்கு வந்து தகவல் கொடுத்துருப்பாரு. இதுவும் கேட்கலாம், வேலூர் புரட்சியின் போது யார் வந்து யாருக்கு தகவல் கொடுத்த கொடுத்தது அப்படின்னு கேட்கலாம். யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் கூட்ஸ் என்பவர் கர்னல் கில்லஸ்பிக்கு வந்து தகவல் கொடுத்துருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹைதர் அலியோடைய மகன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் என்பவர். இவருடைய மூத்த மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதே ஹைதர் அலி என்பவர். பதே ஹைதர் என்பவர் வந்து திப்பு சுல்தானுடைய மகன். இவர் வந்து வேலூரில் வந்து இந்த புரட்சி ஏற்படுறதுக்கு முன்னாடி வந்து புதிய மன்னராக தேர்ந்தெடுத்து புலிக்கொடியை வந்து வேலூர் கோட்டைக்குள் வந்து ஏற்றியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து போர் நடந்திருக்கும். திப்புவின் மகன்களை பார்த்திங்கன்னா கல்கத்தாவுக்கு அனுப்பிவிட்டனர். இந்த போர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திப்புவுடைய மகன்களை வந்து கல்கத்தாவுக்கு வந்து அனுப்பிவிட்டிருப்பாங்க. இந்த கொஷின் வந்து கேட்கலாம், திப்புவின் மகன்கள் வேறு வேலூர் புரட்சியின் பிறகு எங்கு அவர்களை வந்து அனுப்பிவிடப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா கல்கத்தாவுக்கு வந்து அனுப்பிவிடப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாயிரம் பக்கோடாக்கள் வெகுமதி அளிக்கப்பட்டது.